அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டரானது அத்தியாவசிய பொருளாகவே மாறிவிட்டது. கடந்த 2 வருடங்களாகவே சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலையானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேலும் பெட்ரோல் டீசல் விலையின் அதிகரிப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலையும் அதிகரித்தே சென்றது. இதனால் ஏழை எளிய மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில்தான் கேஸ் சிலிண்டரின் மானியம் குறித்து முக்கியமான அறிவிப்பை சற்று முன்பு மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி மத்திய அரசுடன் இணைந்து சில மாநில அரசுகளும் கேஸ் சிலிண்டரின் விலையை கட்டுப்படுத்த முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு சாமானிய மக்கள் பயன்பெறும் வகையில் தகுதியான ஏழை குடும்பங்களுக்கு குறைந்த விலையில் lpg சிலிண்டர்களை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. தற்போது நாட்டில் lpg நுகர்வோரின் எண்ணிக்கை சுமார் 33 கோடியாக உள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டரின் விலையை மத்திய அரசு 200 ரூபாய் குறைத்தது. அதன் பிறகும் மேலும் 100 ரூபாய் குறைக்கப்பட்டது. எனவே நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு மத்திய அரசு வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டருக்கு 300 ரூபாய் மானியம் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் பிரதமரின் உஜ்வாலா இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் திட்ட பயனாளிகளுக்கு 2024-25 நிதியாண்டில் சிலிண்டருக்கான மானியத் தொகை 300 தொடர்ந்து வழங்க பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மத்திய அரசவை ஒப்புதலும் அளித்துள்ளது. இந்த திட்டத்திற்காக மத்திய அரசு சுமார் 12,000 கோடி ரூபாயை நிதி ஒதுக்கியுள்ளது.